Nazriya Fahad Fazil ஜோடிக்கு இந்திய அளவில் அதிக ரசிகர்கள் இருக்கின்றனர். சூர்யா ஜோதிகா, விஜய் சங்கீதா, அஜித் ஷாலினி, பிரசன்னா ஸ்னேகா போன்று அனைவருக்கும் பிடித்த காதல் ஜோடியாக இவர்கள் இருக்கிறார்கள். சமூக வலைதளத்தில் ஆக்டிவாக இருந்து வந்த Nazriya திடீரென காணாமல் போனார். இந்நிலையில் அவர் போட்ட பதிவு ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அவர் என்ன சொன்னார், எதனால் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள் என்பதை தற்போது நாம் பார்க்கலாம். ராஜா ராணி, நையாண்டி, திருமணம் எனும் நிக்கா, நேரம், வாயை மூடி பேசவும் போன்ற படங்களின் மூலம் பிரபலம் அடைந்தவர் Nazriya. மலையாளத்தில் முன்னணி நடிகராக இருந்த ஃபகத் ஃபாசிலை Nazriya காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கியூட்டான ஜோடி என அவர்கள் இருவரையும் ரசிகர்கள் வர்ணிப்பதுண்டு. மலையாளத்தில் நடிகர்களுக்கு பிடித்த கியூட்டான சேட்டை பெண் என்றால் Nazriya தான். அவரை புகழாதவர்கள் யாரும் இல்லை. குறும்பு பொண்ணு, எல்லாருக்கும் பிடித்த அன்பானவள், அடங்காதவள், அசாதவள் என்ற பெயரையும் எடுத்திருக்கிறார். சமீபத்தில் பிருத்திவிராஜ் அளித்த பேட்டியில், என் படங்களை டிசாஸ்டர் பண்றது Nazriya தான், ஒன்றும் பண்ண முடியாது, பொழைச்சு போக சொல்லிவிட வேண்டியதா இருக்கு என சிரித்துக்கொண்டே செல்லமாக திட்டினார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு Nazriya Fazil ஜோசப்புடன் இணைந்து சூக்ஷ்ம தர்ஷினி படத்தில் நடித்தார். இப்படம் மிகப்பெரிய ஹிட்டானது. எப்போதும் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் Nazriya பிறகு காணாமல் போனார். என்ன ஆனார் என்பதே தெரியவில்லை. பல மாதங்களாக இன்ஸ்டாவில் போஸ்ட் கூட போடவில்லை. எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாமல் இருந்தார். இந்நிலையில் Nazriya தனது இன்ஸ்டா பக்கத்தில் போட்ட பதிவை பார்த்து ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அவருக்கு என்னதான் ஆயிற்று என கேள்வி கேட்க தொடங்கிவிட்டனர். தனது இன்ஸ்டா பக்கத்தில் படம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் என நினைத்து ரசிகர்கள் அவரது இன்ஸ்டா போஸ்டை படித்திருக்கின்றனர். அதை படித்து பார்த்த ரசிகர்கள் Nazriya-வுக்கு என்ன பிரச்சனை என கேட்க தொடங்கிவிட்டனர். Nazriya போட்ட பதிவில், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நான் ஏன் சிறிது காலமாக தொடர்பு கொள்ள முடியாத சூழலில் இருந்து வருவது பற்றி உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள விரும்பினேன். எல்லோருக்கும் தெரியும் நான் சமூக வலைதளத்தில் எந்த அளவிற்கு ஆக்டிவாக இருப்பேன். ஆனால் கடந்த சில நாட்களாக எமோஷனல் வெல்பீயிங் அண்டு பர்சனல் சேலஞ்சுடன் போராடி வருகிறேன் என தெரிவித்துள்ளார். இதனால் யாருடனும் பேச முடியாமல் தூரத்தில் இருக்கும் நிலை ஏற்பட்டது. எனக்கு அழைப்பு விடுத்தவர்கள், என்னுடைய பதிலுக்காக காத்திருந்த அனைவருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இக்கட்டான சூழலில் எனது முப்பதாவது பிறந்த நாளை கொண்டாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சூக்ஷ்ம தர்ஷினி பட வெற்றி விழாவிலும் கலந்து கொள்ள முடியாமல் போனது. இவை அனைத்திற்கும் மன்னிப்பு கோருகிறேன். மேலும் நான் கூடிய விரைவில் மீண்டு வருவேன். இப்போது நான் நன்கு குணமடைந்து வருகிறேன். அதற்கு அதிக நேரங்கள் ஆகலாம். இதை புரிந்து கொண்டு ஆறுதல் தெரிவிப்பவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என Nazriya பதிவிட்டுள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் கண்ணீர் விட்டு அழுகாத குறையாக ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். கூடிய விரைவில் மீண்டு வர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். Nazriya-வுக்கு என்ன நடந்தது, ஃபகத்துடன் பிரச்சனையா, வேறு ஏதாவது நடந்ததா என ரசிகர்கள் கமெண்டில் கேள்வி கேட்டு வருகின்றனர். கடந்த ஆண்டு ஆவேசம் படத்தின் வெற்றி விழாவில் பேசிய Fahadh Faasil A D H D பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறியிருந்தார். ஏடிஹெச்டி என்பது மூளையின் கட்டுப்பாடோடு தொடர்புடைய பிரச்சனை. இதனை டெவலப்மெண்டல் கண்டிஷன் என்போம். பொதுவாக பிறந்ததிலிருந்தே இந்த பிரச்சனை இருக்கும். ஏடி என்பது கவனக்குறைவு, ஹெச்டி என்பது ஹைப்பர் ஆக்டிவிட்டி டிசார்டர். நாற்பத்தி ஒரு வயதில் ஏடிஹெச்டியின் பாதிப்பு இருப்பது தெரிய வந்ததால் மருத்துவரிடம் குணப்படுத்த முடியுமா எனவும் கேட்டுள்ளேன். இதனால் தான் Nazriya முடங்கி இருப்பதாகவும் பேச்சுக்கள் அடிபடுகிறது.